துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோமே என்று விசுவாச வார்த்தைகளை கூறும்படி வைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். துன்பங்கள் வந்தாலும் துணிந்து சுவிசேஷ பணியை செய்வோம். மிஷினரிகள் தங்கள் பயணங்களில் பலவித இன்னல்களையும் சகித்து கொண்டே சுவிசேஷ பணித்தலங்களை சென்று அடைய முடிகின்றது. கிறிஸ்டியன் வில்கம் கெரிக் பொமரேனியா அல்லது கொமரேனியா என்று அழைக்கப்படும் நாட்டில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தவர். ஹாலே சர்வ கலாசாலையில் ஆசிரியராகவும் ஆதரவற்ற குழந்தைகளை கவனிக்கும் செயலாளராகவும் பணியாற்றியவர். இந்தியாவிற்கு மிஷினரியாக தன்னை அர்ப்பணித்த இவர் இங்கிலாந்து நாட்டிலிருந்து தன் கப்பற் பயணத்தை ஆரம்பித்தார். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பத்தில் புறப்பட்ட கப்பல் ஜூலை மாதம் முதல் நவம்பர் மாதம் வரை புயலில் அகப்பட்டு அலைவுபட்டது. இறுதியில் சென்னை பட்டணத்தின் கரையை வந்தடைந்த போது புயல் காற்று மீண்டும் தாக்கவே கப்பல் கடலினுள் தள்ளப்பட்டு உடைந்தது. அதன் பாய்மரங்கள் கிழிந்தன. கடல் தண்ணீர் கப்பலுக்குள் பிரவேசித்தது. கப்பலோட்டிகள் கப்பல் மூழ்குவதை மிகுந்த சோகத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். திடீரென அமைதி. தண்ணீர் அகற்றும் பம்புகள் மூலம் வெளியேற்றப்பட்டது. ஆயினும் கப்பலானது இலங்கைக்கு அடித்து செல்லப்பட்டது. இலங்கையில் தரையிறங்கிய கெரிக் அங்கே தன்னுடைய சுவிசேஷ பணியை ஆரம்பித்து விட்டார். மூன்று ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் இந்தியாவை நோக்கி வந்தார். தென்னிந்திய அரசர்கள் ஒருவரோடொருவர் சண்டையிட்டு கொண்டிருந்தபடியால் மிஷினரிகளுக்கு மிகுந்த இடைஞ்சல்கள் ஏற்பட்டிருந்த காலம் அது. எனினும் இவர் அதனை பொருட்படுத்தாமல் கடலூர் பகுதியில் தமது ஊழியத்தை சுமார் பத்து வருடங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்தினார். திடீரென ஏற்பட்ட வியாதியால் மக்களில் அநேகர் மாண்டார்கள். ஆயினும் இவர் காப்பாற்றப்பட்டு அநேகருக்கு உதவிகளை செய்தார். முப்பது வயதுள்ள தன் மகனையும் இருபது வயதுள்ள தன் மகளையும் இழக்க கொடுத்தார். இழப்புகள் வந்தபோதும் சோர்ந்திடாமல் இயேசுவையே உறுதியாக பற்றி கொண்டு கிறிஸ்துவின் நாமம் எங்கும் பரவ தன்னால் இயன்ற மட்டும் ஓய்வின்றி உழைத்தார். அநேக ஏழைகளும் விதவைகளும் இவரால் நல்வாழ்வு பெற்றனர்.
அன்பரே, சோதனைகள் மத்தியிலும் சுவிசேஷத்தை அறிவிப்பதில் ஆர்வம் நமக்கு எவ்வளவு உள்ளது? தேவனை அறிந்திருக்கிறவர்கள் தான் வீர சாகச புரிவோர், தேவனை புகழ்வோர் அல்ல என்று ரேவன் ஹில் பதிவு செய்திருக்கிறார். ஆண்டவரே, எனக்கு ஏற்படும் பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாமல் பிறர் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க என்னை பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.